ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் பதிமூன்று. ஈஸ்வரன் எங்கும் நிறைந்தவர், அனைத்தையும் அறிவார் என்று ஏன் கூற முடியாது? எங்கும் நிறைந்தவர் என்றால் அதன் பொருள் தனி, அனைத்தையும் அறிவார் என்றால் அதன் பொருள் தனி என்பதால். யக்ஞத்தை படைப்பதற்கு யார் தேவை? பிரம்மா முக வம்சாவளி பிராமணர்கள் தேவை. எங்கு பிறந்தால் கிருஷ்ணரை இளவரசர் என்று கூற முடியும், கூற முடியாது? ராஜ குடும்பத்தில் செல்வந்தர் வீட்டில் பிறந்தால் அவ்வாறு கூற முடியாது. கிருஷ்ணருக்கு ஏன் புகழ் இருக்கிறது, அவரது தந்தைக்கு ஏன் இல்லை? கிருஷ்ணர் தந்தையை விட அதிகம் படித்திருப்பதால். எதை நல்ல முறையில் புரிய வைக்க வேண்டும்? பாரதத்தில் இரட்டை கிரீடம் இருந்தது, பிறகு ஒற்றை கிரீடம் ஆகியது. இப்போது எந்த கிரீடமும் இல்லை என்பதை. உலகிய பிராமணர்களுக்கும் ஆன்மீக பிராமணர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய பிராமணர்கள் சமைத்து பூஜை செய்து படைக்கப்பட்ட உணவை சாப்பிடுவார்கள். ஆன்மீக பிராமணர்கள் பூஜை செய்து சாப்பிடுவது இல்லை. பிராமணர்களுக்கு ராஜ்யம் கிடையாது, அவர்களுக்கு குலம் இருக்கிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியிலிருந்து முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சத்யுகத்தில் இவ்வளவு மாளிகைகள் உடனே உருவாகாது. அங்கு பிறப்பு எடுப்பவர்கள்தான் உருவாக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.